மதகுருக்களான சங்கரத்ன ஐயா அவர்களையும், அத்தோடு அருட்தந்தை சுனில் அவர்களையும், அத்தோடு சிவஸ்ரீ சண்முக மயூரவதன குருக்கள் ஐயா அவர்களையும் தருணத்தில் நாங்கள் வரவேற்பதோடு, எங்களுடைய அழைப்பினை குறுகிய கால அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய களுவாஞ்சிக்குடி கிராமத்தினுடைய கிராம தலைவர் ஐயா அவர்களையும், அத்தோடு எங்களுடைய பட்டிருப்பு கிராமத்தினுடைய கிராம தலைவர் ஐயா அவர்களையும், அத்தோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாதர் கிராம அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், வர்த்தக சங்கத்தினை சேர்ந்த உறுப்பினர்கள், அத்தோடு எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்கங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இளைஞர் சேனையினுடைய உறுப்பினர்கள், இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்கள் அனைவரையும் இத்தருணத்தில் நாங்கள் வரவேற்கின்றோம். உண்மையில் அனைத்து இருண்ட யுகங்களும் களையப்பட்டு தற்பொழுது ஓர் சுபீட்சமான எதிர்காலத்தை நோக்கி எங்களுடைய நாடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் அரசியல் ரீதியாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கிற பொழுது யாரும் எதிர்பார்க்காத விதமாக இவ்வாறான ஓர் துயர் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த துயரில் நாற்பத்து ஐந்துக்கு மேற்பட்ட இளம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் தங்களுடைய இன்னுயிரை நீத்திருக்கின்றார்கள். அத்த அத்தோடு முன்னூற்றி ஐம்பத்தொன்பது பேர் மொத்தமாக இருந்திருக்கின்றார்கள். இத்தருணத்தில் நாங்கள் எங்களை விட்டு இந்த கொடூர
මේ මොහොතේ අපි යාඥා කරමු. අපට ප්‍රේම කරන්නා වූ සර්ව බලධාරී දෙවියන් වහන්සේ,
எங்களுக்கு அன்பு செலுத்துகிற சர்வ வல்லமுள்ள தகப்பனே,
ස්වාමීන් නොහිතුණු මොහොතකද සිදු වුණා වූ මේ සිදුවීම් තුළදී
சுவாமி, ஏற்படுகிற சூழ்நிலைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
දෙවි පියාණනි, ඔවුන්ගේ ආත්ම ඔබ වහන්සේ සමග තිබෙන නිසා ඔබ වහන්සේට ස්තුතිවන්ත වෙනවා.
தேவனே, அவங்களுடைய ஆத்மா உங்களோடு இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
දෙවි පියාණනි, වේදනාවෙන් සිටින පවුල් වෙනුවෙන් යාඥා කරනවා.
விசேஷமாய் வேதனோடு இருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ස්වාමිනේ, දෙමාපියන් නැතුව සිටින දරුවන් වෙනුවෙන් යාඥා කරනවා.
விசேஷமாய் பெற்றோர்களை இழந்திருக்கின்றவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
දරුවන් නැතුව සිටින දෙමාපියන් වෙනුවෙන් යාඥා කරනවා.
தேவனே, வனமாய் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
ස්වාමිනේ, ඔවුන් ඔබ වහන්සේ සනසන දෙවියන් වහන්සේව සිටියමන දෙවි පියාණනි.
தேவனே, நீர் அவர்களை ஆறுதலப்படுத்துகிற தெய்வமாய் இருப்பீராக.
මනුෂ්‍යයා දෙන සැනසීම නොව ඔබ වහන්සේ දෙන්නා වූ දේව සැනසීම ඔවුන්ට ළඟා කර දුනු දෙවි පියාණනි.
தேவனே, மனிதர்கள் கொடுக்கிற ஆறுதல்கள் அல்ல சுவாமி, தேவ சமாதானத்தை நீர் அவர்களுக்கு கொடுக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகின்றேன்.
මේ සියල්ලත් ඉල්ලන්නේ යේසුස් වහන්සේගේ අති උතුම් වූ නාමයෙන්ය.
இவ்வனைத்தையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ආමේන්.
அதிபதி மன்னிக்கவும் உங்களுடைய சிவஸ்ரீ சண்முக மயூரவதன குருக்கள் ஐயாவை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஓம் சிவாய நம நமக. அண்மையிலே ஏற்பட்ட மிக கொடூரமான அசம்பாவிதம் காரணமாக குறிப்பாக கிறிஸ்தவ தேவாலயத்திலே மிக முக்கியமான அவர்களுடைய தினமாகிய உயிர்த்தெழுகின்ற ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தினம். அந்த தினத்திலே அவர்கள் இறை வழிபாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது மிலேச்சத்தனமாக தாக்குதல்கள் இடம்பெற்று சிறு குழந்தைகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், இளைஞர்கள் இளைஞர்கள் போன்ற பல்வேறு தரப்பினர் இறந்திருக்கின்றார்கள். அவர்கள் அத்தனை பேர்களுடைய உயிர்களும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று சிவபெருமானை பிரார்த்திப்பதுடன், இது ஒரு மிகவும் கொடூரமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுகள் எமது நாட்டிலே இவ்வளவு காலமும் சமாதானமாக நடைபெற்று கொண்டிருப்பதை குழப்புகின்ற ஒரு நிகழ்வு. இது போன்ற நிகழ்வுகள் இனி ஏற்படாத வண்ணம் நாங்கள் எல்லோரும் விழிப்பாக இருந்து இருப்பதுடன் இந்த இறந்த ஆத்மாவுக்காக எங்களுடைய தமிழர் இளைஞர் சேவை பொதுமக்களும் பற்றுப்பு தொகுதி மக்களால் மேற்கொள்ளப்படுகின்ற நிகழ்விலே பங்கு கொண்டு இருக்கின்ற நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இதிலே செயற்பட்டு அவருடைய ஆத்ம சாந்தி பிரார்த்தனை கலந்து கொள்ளுமாறு.
ஆராதனை மேற்கொண்ட சிவஸ்ரீ மனித குருக்கள் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ் இளைஞர் சேனை சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இங்கே வருகை தந்திருக்கின்ற கல்முனை விகாராதிபதி மதிப்புக்குரிய சங்கரத்ன தேரர் ஐயா.
අභිවාදන සීලිස්ස නිච්ඡං වද්ධා චායිනෝ චත්තාරෝ ධම්මා වඩ්ඩන්ති ආයුවන්නෝ සුඛං බලං ආයුරාරෝග්‍ය සම්පත්ති සද්ද සම්පත්ති මේවච අතෝ නිබ්බාන සම්පත්ති ඉමිනාතේ සමිජ්ජතු. இந்த நிகழ்வு தந்தை எமது ஃபாதர் அவர்களை, அதே போன்று இந்து மத குரு அவர்களை, அதே போன்று இளைஞர் சேவை மன்றம் பட்டிருப்பு தொகுதி தலைவர், செயலாளர், ஊழியர்கள் அனைவரும் இந்த மாலை வேளையிலே எமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இந்த நாட்டிலே நாங்கள் கடந்த முப்பது வருட காலமாக ஒற்றுமை, சகவாழ்வு எதிர்பார்க்கின்றவர்களாக இருக்கின்றோம்.
ஆனால் தற்போதைக்கு இந்த நாட்டிலே இப்படி கொடூரமான சம்பவங்கள் இந்த நாட்டிலே நடக்கும் என்பது யாருமே எதிர்பார்க்காத நிலையிலே இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலே எமது உறவுகளாக இருக்கின்ற கிறிஸ்தவ எமது உயிர்களை கொல்லப்பட்ட இந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூற விரும்புகிறேன். இந்த நாட்டிலே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சமாதானமாக வாழ வேண்டும். இன மத மொழி வேறுபாடுகள் இல்லாமல் இந்த நாட்டிலே நாங்கள் சமத்துவம், சகவாழ்வு, ஒற்றுமை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மொழியாக இருக்கலாம், அதே போன்று எந்த இனத்திலே இருக்கலாம், நாங்கள் இந்த நாட்டிலே பிரநிதிகள் என்பதை யாருமே மறக்கவே வேண்டாம் என்பதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எல்லோருக்கும் இந்த நாட்டிலே உரிமை இருக்கிறது. சுதந்திரமாக தமது மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க முடியும். அதே போன்று தமது நம்பிக்கையுடன் தமது ஆத்மா சாந்தியை எதிர்பார்க்கின்றவர்கள், நம்பிக்கையுடன் இருக்கின்றவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், இந்த கொடூரமான சம்பவம் முற்று முழுதாக இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த சம்பவத்துக்கு அவங்கள் அவங்கள் கடுமையாக இந்த குற்றவாளிகளுக்கு தண்டிக்கப்பட வேண்டியது நாங்கள் இந்த மதகுரு என்ற வகையிலே இந்த சந்தர்ப்பத்திலே கூட கூற விரும்புகின்றோம். அதே போன்று நாங்கள் இந்த கூடுதலாக இளைஞர்கள் இந்த இடத்திலே இருந்தபடியால் எதிர்கால சந்ததிகள் நீங்கள், உங்களுக்கு கடமை இருக்கின்றது. இந்த கடமைகளை நீங்கள் சரியான முறையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இளைஞர்களாக நீங்கள் இந்த நாட்டிலே சகோதர போல எந்த மதத்திலே இருந்தாலும் நாங்கள் இந்த நாட்டிலே பிரதிநிதிகள் என்பதை யாருமே மறக்க வேண்டாம். உதாரணமாக எனக்கு இந்த பௌத்த மத தலைவர் என்ற வகையிலே சிங்களத்திலே பேசலாம். ஆ? சிறுபான்மை மக்களாக இருக்கின்ற உங்களுக்கு எனக்கு எமது மொழியிலே பேசலாம், அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாங்கள் இந்த நாட்டிலே இரண்டு மொழி கரும மொழியாக உங்களுக்கு தெரியும், அரச மொழியாக காணப்பட கூடிய நிலைமை இருந்தாலும் கூட இந்த இந்த இடத்துக்கும் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டுக்கும் இப்படியான எமது உறவுகளுக்கும் எமது எதிர்கால சந்ததிகளுக்கும் இந்த இருக்கின்ற இடம் என்பதை மிக வேதனையுடைய கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கும். மாலை தமது உறவிலே இருக்கின்ற பொழுது அவர் கூறப்பட்ட ஒரு விடயம், நாங்கள் எந்த மதத்திலே இருந்தாலும் நாங்கள் எந்த இனத்திலே இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த துக்க துக்ககரமான இந்த இடத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பியது, நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் எதிர்பாராம இந்த நாடு மிக வீழ்ச்சி அடைய நாடாக காணக்கூடியதாக. கடந்த முப்பது வருட காலமாக உங்களுக்கு தெரியும் எப்படி நாங்கள் வாழ்ந்து என்பது எல்லோருக்கும் மறக்கவே முடியாது. ஆனால் இப்போதைக்கு அந்த சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரமாக போக முடியாது, ஆ அப்படிதான் பயம் இருக்கு. இப்போதைக்கு பஸ்ஸில் ஏறினாலும் வீட்டை போகும் வரைக்கும் சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இப்படியான நிலைமை நாங்கள் மாற வேண்டும். இந்த குண்டு வெடிப்பு தாக்குதல் நடத்தியவர் ஒரு மனசாட்சியுடன் செய்யவில்லை. மனிதாபிமான ரீதியிலே அவர் சிந்தித்தால் இந்த உயரை உயர்களை காப்பாற்றுவார். ஆனால் குண்டு வெடிப்புக்கு எந்த விதமான மனிதாபிமானம் இல்லை. எல்லோருக்கும் ரத்தம் உண்டு. பாசருக்கு வேற ரத்தம் இல்லை, ஐயாவுக்கு வேற ரத்தம் இல்லை, எனக்கு வேற ரத்தம் இல்லை. ஏன் நாங்கள் பிரிஞ்சு வாழ வேண்டும்? ஏன் எங்களுக்கு சந்தோஷமாக வாழ முடியாது? இதுதான் சிந்திக்க வேண்டும். உறவு என்பது எல்லோருக்கும் ஒரு பொதுவான ஒரு விடயம். உங்களுக்கு தெரியும், இந்த எதிர்கால சந்ததிகள், இந்த இளைஞர்கள் எங்கட சகோதரர்கள், எங்கட உறவுகள், அது காப்பாற்ற வேண்டிய எங்கட கடமை. மத தலைவர்கள் நாங்கள் ஒன்று கூடி சமாதானமாக இருந்தாலும் போதாது, நீங்களும் சமாதானமாக இருக்க வேண்டும். ஒரு பாடத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது இந்த இந்த சம்பவத்துடன். என்ன பாடம்? நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் யாருக்குமே இந்த நாடு அழிக்க முடியாது என்ற அந்த பாடத்தை எங்களுக்கு தந்திருக்கிறார். அதனால் இந்த துக்ககரமான இந்த நாளில் நாங்கள் இந்த உயிரை நீக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இனிமே இந்த நாட்டிலே இப்படியான கொடூரமான அனுபவங்கள் நடக்கக்கூடாது. அது தவித்துக் கொள்வது நாங்கள் தான். அது நீங்கள் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே, புண்ணியவர்களே. அதனால் இறுதியாக இந்த பச்சை குழந்தைகள், நான் அண்மை காலமாக நடத்த அந்த கொடூரமான சம்பவத்துக்கு பிறகு நான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு நான் போனேன். நான் அந்த இடத்துக்கு போனேன். மட்டக்களப்பு அந்த ஆலயத்துக்கு சென்று பார்த்தேன். மிகவும் வேதனையுடைய எங்களுக்கு உறவுகள், அந்த அம்மாமார் தமது பிள்ளைகள் இல்லாமல் அந்த பெற்றார்கள் தமது பிள்ளைகள் இல்லாமல், பிள்ளைகள் தமது தாயை தகப்பன் இல்லாமல் மிக வேதனையுடன் அந்த பார்க்கின்ற பொழுது எனது மனம் மிகவும் தாக்கப்பட்டது. அதனால் நாங்கள் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் சொல்ல விரும்பியது, நாங்கள் ஒன்றுபடுவோம். நாங்களை படிக்க வேண்டும், சிங்கள கதைக்க வேண்டும். அதே போன்று உங்களை விட அழகாக தமிழ் பேச முடியும் எனக்கு. ஆனால் நான் படித்தவர் அல்ல. நான் பாடசாலை உங்களை போல தமிழ் பாடசாலைக்கு போய் கற்றவில்லை. நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆனால் அது எனக்கு இந்த கிடைத்த பாரிய வரப்பிரசாதம் உங்களுக்காக தான் எனக்கு கிடைக்கும். நீங்கள் இல்லாட்டி நான் இல்லை. நீங்கள் அது சிந்திக்க வேண்டும். அதனால் நாங்கள் இந்த நாட்டிலே சமாதானமாக, ஒற்றுமையாக, சகோதர போல, நல்ல பண்பாடுடன், சமத்துவமாக எல்லோருக்கும் இருக்கின்ற உரிமை உரிமை ஜனநாயகத்தை நாங்கள் எல்லோரும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதனால் இந்த இறுதியாக எமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவி வாழ்க்கை அமைய தரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லோரும் பிரார்த்தனை தெரிவித்துக் கொண்டு உங்கள் உயிரை நீக்கப்பட்டவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இன்னும் நோயாளிகளாக இருக்கிறவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அமைய வேண்டும் என எமது பிரார்த்தனை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் அனைவருக்கும் எதிர்காலத்திலே எந்த விதமான சந்தேகம், எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கான எமது புத்த பகவானின் ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
கலங்கி அந்த நீர் வெளியேறியது என்பது அனைத்து இல்லங்களிலும் நடந்த ஒரு விடயம். இவ்வாறான கொடூர சம்பவங்கள் நான் நினைக்கின்றேன் தெற்காசியாவிலேயே எங்களுடைய இலங்கை நாட்டில் முதன்முறையாக இவ்வாறான ஒரு தொடர் குண்டுவெடிப்புகள் பல்வேறு இடங்களில் நடந்து பல உயிர்களை காவு கொண்டிருக்கின்றது. அதுவும் ஓர் புனிதமான நாளில் இவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் தடுக்க வேண்டுமாக இருந்தால் எங்கள் அனைவரின் மனதிலும், முக்கியமாக இளைஞர்கள் மனதில் ஒற்றுமை, சமத்துவம் எனும் சொற்கள், சகவாழ்வு என்ற விடயங்கள் நம்முடைய மனதில் காணப்பட வேண்டும். இதனை நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என உங்களுடைய மத குருக்கள் கூறியதனை போன்று இங்கே சேர்ந்திருக்கும் அனைவரும் இளைஞர்களும் அதனை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்வீர்கள் என நம்புகின்றோம். அத்தருணத்தில் நாங்கள் இந்த நிகழ்வு எங்களுடைய இறை வழிபாட்டினை தொடர்ந்து இந்த சுடரில் அழைக்கின்றோம். இந்த சுடரினை ஏற்றி நீங்கள் ஏற்றும் ஒவ்வொரு சுடரும் இத்தருணத்தில் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது சுடர்கள் இங்கே தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது இன்னுயிர்களை ஆத்மா சாந்தியை வேண்டி உங்கள் மனதில் நினைத்து இந்த சுடர்களை ஏற்றி வைக்குமாறு இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பர்களையும் நாங்கள் அழைத்து நிற்கின்றோம்.
இதில் வச்சு விடுவேன். இது அதில் வச்சு விடு. இது எடுத்து எடுத்து போட்டு வச்சுடு.
பிரதேச உறுப்பினர் வாழ நண்டு வரும். யாரு? பிரதேச உறுப்பினர் யாரு?
நீங்க ஏன் அடிக்கல பாத்தீங்களா? அது அது நீங்க அடிக்கல. நம்ம தெரியும், நீங்க தான் வரா ஏழாயிரம்
பை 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 அவன் ஜான்சன்.
அங்கே வழியில அப்புறம் எவ்வளோ? அதான் எல்லாமே ரோட்டாங்க.
எல்லாம் ஏற்றி முடிய நம்ம.
அனைவருக்கும் அன்பான அறிவித்தல். அனைவரும் சுடர்களுக்கு அருகாமையில் வந்து நின்று உங்களுடைய அந்த மௌன அஞ்சலியை செலுத்தலாம். எல்லாரும் கிட்ட வந்தீங்கடா சுடருக்கு. தம்பி வாங்கலாம் எல்லாரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உறவுகளே, உங்களுடைய ஆழமான சிந்தனைக்கு ஒரு சில விடயங்களை நான்